வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நேற்று வந்து நமக்கு ஏ போர்டு மட்டும் தான் கிடச்சிது ஜீரோ. அதுக்கு மாதிரி நமக்கு வேறு எதுவும் கிடைக்கல. ஏன்னா நம்ம நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பரே நம்ம நேற்று கொண்டு வந்துடும். அந்த பெண்டிங் நம்பர் தான் ஃபுல்லாக கொண்டு வந்தோம். பட் அது போக நமக்கு ஆறாம் நம்பர் பெண்டிங் இல்லை, ஒன்றாம் நம்பர் பெண்டிங் இல்லை, ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நாள், ஒரு ஆறு நாள், ஒரு மூணு நாள் இந்த மாதிரி தான் பெண்டிங்கு. மற்றபடி எதுவுமே இல்லை. ஆனால் இருந்தால் ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்து அது வந்துருந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங் இது. அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பாக்கியதாராவுடைய குழுக்கள் தான் இருக்குது. பாக்கியதாராவுடைய ரெண்டாம் தேதி உங்களுக்கு அஞ்சாவது குழுக்கள் இருக்குது. அது இல்லை என்ன மாதிரியான நம்பர்கள் நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் ரிசல்ட்டு ஜீரோ அஞ்சு அஞ்சுன்னு கொடுத்தாங்க இல்லையா, ஐநூற்றி ஐம்பதுன்னு கொடுத்தாங்க, அதாவது ஐநூற்றி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்து ஏழ்நூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க போன வா போன மாதம் கொடுக்கப்பட்ட ரிசல்ட் இதெல்லாம். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி அறுபத் ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு இதெல்லாம் வந்து போன மாதம் நமக்கு கொடுக்கப்பட்ட ரிசல்ட்டு. இதை இதை பேஸை வச்சு இதை ஒத்தனை மாதிரியே நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. அதனால தான் அந்த மாதிரி நம்பரை கொண்டு வரேன். சரிங்களா? இது எதுக்கு கொண்டு வரேன்னா மெயினாக உங்களுக்கு நாளைக்கு ஏதாவது வின்னிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்த்து தான் கொண்டு வரேன். ஏன்னா நே போன வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ட்ரா வந்து டபுள்ஸ் ஆடினாங்க, ஒரு ட்ரா சிங்கிள் ஆடினாங்க. சிங்கிள் ட்ரா வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுன்னு சிங்கிள் ட்ரா ஆடினாங்க. இதையும் அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தி நாலுங்கிற இந்த ட்ரையல் நம்பர் ஆடினாங்க. இந்த ட்ரையல் நம்பர் நான் டபுள்ஸ் வரப்பெல்லாம் உங்களுக்கு டபுள்ஸ் வருது. அதனால தான் பாக்கியதாரோட நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இருக்குதா அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ஜீரோ அறுபத்தி நாலு தான் நமக்கு இன்றைக்கி அறுபத்தி ஒன்று தான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக வந்துச்சு. இது ரெண்டையும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு வேளை மறுபடியும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கலாமோ அப்படின்னு தான் தோணுது. இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ நிறைய சான்சஸ் இருக்குது. என்னுடைய கணக்கு உங்களுக்கு மேட்ச் ஆனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அசால்ட்டாக பெண்டிங் நம்பரில் என்ன வருதோ அதை மாதிரி நமக்கு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் பாக்கியதாராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் எடுக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. இருக்குதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து நாலு, பி போர்டு ஏழு, சி போர்டு வந்து நமக்கு இன்றைக்கி ஒன்று இன்றைக்கி தான் வந்துருச்சு. சரிங்களா? இன்றைக்கி வந்துருந்துச்சு சி போர்டில். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கு. நாளைக்கு கண்டிப்பாக அது இருபத்தி மூணு நாள் பெண்டிங்கு நாளைக்கு வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். ஏங்க நாளைக்கு ரெண்டாம் நம்பர் மட்டும் ஸ்பெஷலாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பருக்கும் இந்த ரெண்டாம் நம்பருக்கு ஏதாவது கனெக்டிவிட்டி கண்டிப்பாக இருக்கும், இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் திரும்ப திரும்ப கணக்கில் வருது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் மூணாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் இருபத்தி ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு, சி போர்டில் வந்து பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் பெண்டிங் நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் பெண்டிங் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அது மாதிரி கணக்கு வந்தால் எடுங்க, இல்லைன்னு எடுக்க வேண்டாம். இப்போ நம்ம கொடுக்கணுங்கிறதுக்கு எடுக்க வேண்டாம். உங்களுக்கு மேட்ச் ஆகும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுனால அதை கொண்டு வரோம். அது மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சாரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து ஏழு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, சி போர்டில் நமக்கு நாலு. நமக்கு இதுவும் ஆல்மோஸ்ட்டு கொஞ்சம் பெண்டிங் நம்பர் கிடையாது. பட் ஏ இருந்தாலும் நமக்கு ஒரு மத்தியமான நம்பர் தான். ஏழு நம்பர் ஏழு நாளாக வந்து ஏ போர்டில் வராமல் நிற்கிது. அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒரு நாலு நாளாக வராமல் நிற்கிது. சரிங்களா? நாலு நம்பருக்கு ஆக்சுவலாக நமக்கு நிறைய டைம் வச்சுட்டாங்க நாலு நம்பர், இந்த மாதத்துலேயும் போன மாதத்துலேயும் சரி. அதனால் நம்ம அடுத்த நம்பர் வந்து நமக்கு ஆறாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாறு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்று தான் இருக்குது. சரிங்க, இதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் அஞ்சு. எதுவுமே இல்லை, அந்த அளவுக்கு எடுத்துட்டாங்க எல்லாத்தையும். இன்றைக்கும் கூட நமக்கு நேற்றும் கூட நமக்கு ஆறாம் நம்பர் தான் எடுத்தாங்க, அது நமக்கு வந்துருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி இன்னும் கூட பிசியில் வந்து நமக்கு பாருங்கள், நேற்று ஆறாம் நம்பருக்கும் இன்றைக்கி ஆறு ஒன்றுன்னு எடுத்திருந்தாங்க, ரெண்டு நம்பர் எடுத்திருந்தாங்க. மறுபடியும் ஆறாம் நம்பர் காலியாக தான் இருக்குது. சரிங்க, அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் முப்பத்தி ஒன்பது, சி போர்டில் ஒன்பது. இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இது மூணு போர்டுக்கான வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. இதுதான் வந்து நமக்கு அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு போர்டு கிட்ட கட்ட கட்டாயமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பதினொன்று முப்பத்தி மூணு ஒன்பதுங்கும் போது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லையா? ஆக்சுவல் நாளையோடு சேர்த்திங்கன்னா ஒரு போர்டு சேர்த்து வரும். அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் எழுபத்தி நாலு, சி போர்டில் வந்து மொத்தம் ரெண்டு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் முப்பத்தி நாலு, சி போர்டில் மூணு. அடுத்து ஜீரோ எடுத்திங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் பத்து, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதிமூணு. அதிகமான பெண்டிங் நம்பர்ஸ் தான் இருக்குது. பாப்பா எல்லா போர்டுமே ஓரளவுக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் நாளைக்கு எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் வெரிஃபை பண்ணிட்டு தான் சொல்ல முடியும். ஏன்னா நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு இனிமேல் ஏழாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி ஏழு இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் தூக்குவாங்க. ஃபஸ்ட்டு நான் எனக்கு என்ன கொடுத்துருக்கேன்னா ரெண்டாம் நம்பர் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கேன், செகண்ட் வந்து ஏழாம் நம்பர். ஃபஸ்ட்டு ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா பதிமூணு இருபத்தி ரெண்டுங்கிற ரெண்டு நம்பருமே. ஆனால் இருந்தாலும் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பதினொன்று முப்பத்தி மூணு அதுவும் பெண்டிங் நம்பர், அதிகமான பெண்டிங் நம்பர் தான். ஆனால் இருந்தாலும் ரெண்டாம் நம்பருக்கான இந்த ரெண்டாம் நம்பர் ரொம்ப சின்ன நம்பர், சின்ன நம்பர் சீக்கிரம் வந்து ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சின்ன நம்பர் முதல்ல கொடுக்குறோம். இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் அதுலேருந்து எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அப்போ இன்றைக்கி நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, ஜீரோ அறுபத்தி ஒன்று தான் கொடுத்தாங்க. அந்த ஜீரோ அறுபத்தி ஒன்றுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறோம். எனக்கு வந்து ரொம்ப அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு மூணாம் நம்பருக்கான சைஸ் கொடுக்குறேன். ஏன் மூணாம் நம்பர் கொடுக்குறேன்னா மூணாம் நம்பர் வந்து ஜீரோவுக்கு மூணுங்கிறது எக்ஸாக்ட் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஜீரோவுக்கு மூணு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்துங்க. மூணாம் நம்பருக்கான பெஸ்ட்டான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? எனக்கு ஃபஸ்ட்டு மூணாம் நம்பர் தான் அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர். எப்படின்னா ஜீரோவுக்கு மூணு, ஆறுக்கு மூணு, ஒன்றுக்கு மூணு, இந்த மூணு போர்டுக்குமே நமக்கு மூணாம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஜீரோவுக்கு மூணு, ஆறுக்கு மூணு, ஒன்றுக்கு மூணுங்கிற அந்த நம்பரை கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு எப்படி பார்த்தாலும் அது வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல, அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் மூணாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு ஒன்றாம் நம்பருக்கே உங்களுக்கு மூணாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிரும், ஆறுக்கும் மேட்ச் ஆயிரும். நீங்கள் இந்த ரெண்டு நம்பருக்குமே பிசியில் கூட ரெண்டு நம்பருக்குமே செமையாக மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் தான் வரும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஃபஸ்ட்டு செகண்ட் வந்து ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோக்கு ரெண்டுன்னு வரலாம். ஏன் ஜீரோக்கு ரெண்டுன்னு வரலாம்னா ஜீரோ வந்து நமக்கு இன்றைக்கி வந்திருக்குது. அதில் ரெண்டாம் நம்பர் வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒன்றுக்கு ரெண்டு, ஆறுக்கு ரெண்டு, இதில் ஏதாவது ஒன்றில் கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் இருக்கும். அதில் மாற்று கருத்தே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே வந்து ஜீரோவுக்கு ரெண்டு, அதே மாதிரி உங்களுக்கு ஆறுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு ரெண்டு, இந்த ரெண்டு போர்டுக்கு மூணு போர்டுக்குமே ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே பெஸ்ட்டாக தான் கிடைக்கிது. இது மாதிரி ஏதாவது வருதான்றதே பாருங்கள். ஜீரோவுக்கு ரெண்டு, ஆறுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு ரெண்டுங்கிற இந்த மெத்தேடை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கணக்கு வருதுன்னா பாருங்கள். அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா உங்களுக்கு இப்போ வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் அடிச்சிட்டோம், மூணாம் நம்பர் அடிச்சிட்டோம். அதில் அடுத்து வந்து நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்றாம் நம்பர். எதுங்க ஒன்றாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா ஜீரோவுக்கு ஒன்று அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஆறுக்கு ஒன்று, இன்றைக்கி அடித்தாங்க இல்லையா அது மாதிரி ஆறுக்கு ஒன்று, அது மாதிரி ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் அடிக்கிறதுக்கும், அதே மாதிரி ஒன்றுக்கு ஒன்று திரும்ப அடிக்கிறதுக்கும் ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த மூணு போர்டுக்குமான வாய்ப்புல நமக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி வருதுன்னா பாருங்கள், ஒன்றாம் நம்பரும் நமக்கு இங்கே பெஸ்ட்டாக தான் இருக்குது. ஜீரோவுக்கு ஒன்றுங்கிறதும் ஆறுக்கு ஒன்றுங்கிறதும் ஒன்றாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறதும் அப்படியே வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கணக்கு வருதுன்னா பாருங்கள், எனக்கு அதான் மாதிரி வருது. அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக நமக்கு ஜீரோவுக்கு ஒன்பது, ஜீரோ வந்தால் மேக்ஸிமம் ஒன்பதாம் நம்பர் வரணும். இப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதிகமாக நம்ம ஜீரோவுக்கு தான் ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருப்போம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த ஜீரோ வந்தால் நம்ம என்ன கொடுப்போம்? ஆறாம் நம்பர் கொடுப்போம். ஆறாம் நம்பருக்கு பதிலாக ஒன்றாம் நம்பர் கொடுத்துட்டோம், அவ்வளோதான். அதே மாதிரி தான் இங்கேயும் ஆறுக்கு ஒன்பது, ஒன்றுக்கு ஒன்பது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த மூணு போர்டுக்குமே வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் இந்த நம்பர் கொடுக்குறோம். இப்போ ஏதாவது உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. ஜீரோவுக்கு ஆறு, இந்த ஜீரோவுக்கு அதாவது ஒன்பதுக்கு ஜீரோ, ஒன்பது, ஜீரோவுக்கு ஒன்பது, ஜீரோவுக்கு ஒன்பது, ஆறுக்கு ஒன்பது, ஒன்றுக்கு ஒன்பது, இந்த மெத்தடை தான் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. இதே மாதிரி உங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு முடியுமான்னு பாருங்கள். இருந்தால் எடுத்துக்கங்க. எப்படி பார்த்தாலுமே நமக்கு இதில் ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னால் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனாலனா அதுவும் ஒரு சில காரணங்களால் தான் நம்ம கொடுக்குறோம். ரெண்டாம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பரும் கூட பதிமூணு இருபத்தி நாலுங்கிற ரெண்டு போர்டுமே இருக்குது. சரிங்களா? அது மாதிரி வந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதுக்காக தான் ரெண்டாம் நம்பரை நம்ம மெயின் கேரக்டரில் கொடுக்குறோம். ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க. அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கில் வருதான்னு பாருங்கன்னா மூணாம் நம்பர் வந்து நமக்கு ஜீரோவுக்கு மூணு, ஒன்றுக்கு மூணு, ஆறுக்கு மூணு இப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால தான் அது கொடுக்குறோம். இப்போ ரெண்டாம் நம்பரும் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஜீரோவுக்கு ரெண்டு, ஆறுக்கு ரெண்டுன்னு ஆடலாம். இல்லை ஒன்றாம் நம்பர் கூட ரெண்டாம் நம்பர் ஆடலாம். ஏன்னா இந்த மாதம் அப்படி தான் ஆடுவாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இப்படி தான் ஆடுவாங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கல வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கான சாய்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா ஆறுக்கு ஒன்பது, ஒன்றுக்கு ஒன்பது, மூணு, ஜீரோவுக்கு ஒன்பது, மூணு போர்டுக்குமே ஒன்பது நம்பருங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.